உயிரெழுத்துக்கள் 12.
அ அம்மா, ஆ ஆடு, இ இலை, ஈ ஈசல், உ உரல், ஊ ஊஞ்சல், எ எறும்பு, ஏ ஏணி, ஐ ஐந்து, ஒ ஒட்டகம், ஓ ஓடம், ஔ ஔவையார்.
மெய்யெழுத்துகள் 18.
இக்கு கொக்கு, இங் சங்கு, இச் எலுமிச்சை, இஞ்ச் மஞ்சள், இட் பட்டம், இன் கண், இத் நத்தை, இந்த் பந்து, இப் கப்பல், இம் பம்பரம், இ நாய், இர் தேர், இல் பள்ளி, இவ் செவ்வாழை, இள் கேழ்வரகு, இல் முள்ளங்கி, இட் பற்கள், இன் மான்.